அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது MV Venkatram அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதை ஒன்று பார்க்க போகிறோம். MV Venkatram வந்து ரொம்ப பிரபலமான எழுத்தாளர். அவர் எழுதின சிறுகதைகள் வந்து 1938, 45, 50 அந்த இதில் லைனாக அவர் வந்து மணிக்கொடி எழுத்தாளர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அவர் எழுதின ஒரு சிறுகதையை வந்து அசோகமித்ரன் படிச்சுட்டு இந்த நூற்றாண்டிலேயே மிக சிறந்த சிறுகதைகளில் ஒன்று அப்படின்ட்டு சொல்லியிருப்பார். அற்புதமான அந்த எழுத்தாளருடைய ஒரு சிறுகதையை நீங்கள் பார்க்க போதும். அதிஷ்டம் அடித்தது அப்படின்னு ஒரு சிறுகதையை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கதையை வந்து எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, பரந்தாம அன்னைக்கு சாயந்தரம் வேலையிலேருந்து நேராக வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து அழுக்கு சட்டையை தூக்கி விசிறி அடிச்சுட்டு, இதெல்லாம் ஒரு வேலை, போய் மாட்டிக்கிட்டான் அவங்ககிட்ட, எவ்வளோ கேவலமாக பேசுகிறான் அப்படி இப்படின்ட்டு அப்படியே புலம்பிக்கின்னு அப்படியே ஒரு மணக்கட்டையை எடுத்து தலைக்கு வச்சுக்கின்னு அப்படியே படுத்துக்கிறான். அவன் ஒய்ஃபு லக்ஷ்மி, அவன் என்ன பண்ணுறா, என்ன வரும்போதே இவ்வளோ கோபமாக வரானே அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு எடுத்துன்னு வந்து, என்னங்க ஒரே இதுவோ மனசுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கிறீங்க, என்னாச்சு, என்ன ஒரு மாதிரியாக இருக்கீங்கன்னு. ஆமாம், நான் ஒரு மாதிரியாக இருக்கிறேன், நீ தான் கரெக்டாக இருக்கிற, உன்னை அதெல்லாம் கேட்டாங்களா, வேலையை பார் அப்படின்றான். சரி சரி, கோவம்லாம் வேணாம், இந்த காப்பி வச்சுக்கிறேன் சாப்பிடுங்க அப்படின்ட்டு காப்பி ஆறி போகும்போது சாப்பிடுங்க அப்படின்றான். உடனே அதுக்கும் இது, ஆமாம் உன்னை யாருன்னா காப்பி கேட்டாங்களா, உன்னை வந்த உடனே நம்ம பெருசாக நம்ம பணிவிட பண்ணுற அப்படின்றான். என்ன அவன் எதை தள்ள இப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு சரி நீங்கள் காப்பி எடுத்து குடிக்கலான்னு பார்த்தா காப்பி ஆறி போயிருக்குது. உடனே விசிறி அடிக்கிறான். ஏன் இந்த காப்பியை கூட உன்னால் சூடாக கொடுக்க முடியாதா, ஆறி போய் தாந்து வைக்கிற அப்படின்றான். அந்த நேரம் பார்த்து அவனுக்கு 3 பசங்க, அதுங்க வெளியில் விளையாட்டு உள்ளே ஓடியாருதுங்க. அதில் ஒரு குழந்தை, அப்பா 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 ராஜா கண்ணில் மண்ணை தூக்கி போட்டாம்பா அப்படின்னு. உடனே எழுந்து கோவத்தில், எவ்வளோ வெளியே போய் விளையாட சொன்னது உங்களை, அந்த கண்ணில் மண்ணை போட்டுக்கிட்டு அதை போட்டுக்கின்னு இதை போட்டுக்கின்னு சொல்லிட்டு அந்த பெரிய பையனை தலையிலே ஒரு குட்டு வைக்கிறான். இந்த சின்ன பையனை என்ன பண்ணுறான், பளீர்னு ஒன்று முதுகுலேயே வைக்கிறான். அப்படியே அது அலறின்னு போயிட்டு அம்மா கிட்ட ஓடுது. இன்னொன்று அதுக்கு கீழே ஒன்று சின்னதுக்குது, அது அப்படியே பயந்துன்னு அம்மாவை கட்டி பிடிச்சி. இதை பார்த்த உடனே அவன் மனைவி லக்ஷ்மிக்கு பயங்கர கோபம் வருது. என்ன மிருகம் மாதிரி இப்படி பண்ணிருக்கிறீங்க, குழந்தைங்களை போட்டு அடிக்கிறீங்க, அதுங்களுக்கு சாப்பாடு ஒழுங்காக நம்ம போட்டு இது பண்ணுறதுக்கு வளர்க்குறதுக்கு நமக்கு துப்பு இல்லை, குழந்தைங்களை போட்டு அடிக்கிறீங்க, குழந்தைங்களுக்கு சோறு போடுறதுக்கு வக்கு இருக்குதா உங்களுக்கு, அடிக்கிறீங்க அடிக்கிறதுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்க மேலே அடிச்ச உடனே அவளுக்கு பயங்கர கோபம் வந்து பேசிடுறா. குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு எனக்கு வக்கு இல்லைன்றியா அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஒரே அரை பளீர்னு விட்றான்.
அவளுக்கு அப்படியே என்ன பண்ணுறது, அப்படியே மயக்கம் வரா மாதிரி வந்து அப்படியே கீழே உக்காந்துடுறான். ரெண்டாவது அடி அடிக்கலான்னு பார்க்குறான். ஆனால் இவனுக்கே கை வலிக்குது. குழந்தைக்கு சோறு படுத்து வைக்கல நான் கேட்குறேன், அங்கங்கே நான் உழைச்சிட்டு வந்து உங்களுக்கு வந்து கொட்டிட்டு இருக்கிறேன், நீ வீட்டில் உட்காந்து நோவாமல் சாப்பிட்டுட்டு இருக்கிற பாரு, உனக்கு என்ன தெரியும் வெளியில்? என் முதலாளி என்ன அசிங்கமாக கேட்டான் தெரியுமா? ஊர்பட்ட கடனை வாங்கிட்ட, இஷ்டம் இருந்தால் இரு, இல்லைன்னா கடையை விட்டு இறங்குன்றான். அவ்வளோ கோவம் இதில் வந்து அவமானப்பட்டு நான் வரேன், நீ வந்து என்னை வந்து இந்த மாதிரி பேசுறியா? எக்கடு கட்டாவது ஒழிங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு அப்படியே வெளியில் கிளம்பிடுறான். இப்போ பரந்தாமன் வந்து ரொம்ப நல்ல டைப்பு தான். அவனுடைய அப்பா வந்து நல்லா வாழ்ந்த குடும்பம், பரந்தாமனுடைய குடும்பம். அவனுடைய அப்பா வந்து பெரிய மளிகை கடை வச்சுருந்தவர். ஆனால் திடீர்னு வியாபாரத்தில் ஒரு சின்ன நஷ்டம் ஏற்பட்டு அதனாலேயே மனசு கஷ்டமாகி மொல்ல மொல்லமாக அவர் இறந்து போயிட்டார். இருந்தாலும் பரந்தாமன் என்ன பண்ணுறான், அங்கேருந்து வெளியில் வந்து அந்த மாதிரி பெரிய கஷ்டத்துலேருந்து எப்படியோ வெளியில் வந்து அப்பாவுடைய கடனெல்லாம் அவனே அடைக்கிறான். அடைச்சிட்டு ஏதோ அங்கே இங்கெல்லாம் அவங்க இவங்க கையை காலை பிடிச்சி இந்த ஒரு மளிகை கடையில் கணக்கு எழுதுகிற குமஸ்தாவா மாதம் 50 ரூபா அவனுக்கு சம்பளம் எப்படியோ சேர்ந்துடுறான். சேர்ந்துட்டு அப்பா கடன் அது இதெல்லாம் அடைச்சிட்டு இப்போ கையில் இருக்கிறது வந்து இந்த 3 குழந்தையும் அவன் மனைவி மட்டும்தான். சரி, மாதம் ஏதோ சம்பளம் வாங்க 50 ரூபா வாங்குகிறோம், எப்படியோ அதுலேயே மேக் பண்ணின்னு எப்படியோ குழந்தைங்களுக்கு அப்படியே கால் வயிற்று கஞ்சியாவது ஊற்றிக்கிட்டு ஓரளவு நல்லாவே குடும்பம் அப்படியே சந்தோஷமாக தான் போயின்னு இருக்குது அந்த 50 ரூபா சம்பளத்துலேயே. இது நடுவில் பரந்தாமனுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் குறுக்க வருது. அந்த அதிர்ஷ்டம் எப்படி வருதுன்னா, அவனுக்கு ஒரு தாய் மாமா ஒருத்தர் இருப்பார். இந்த தாய் மாமா நல்ல வசதியானவர். அவருடைய சொத்து வந்து ஒரு 25,000 30,000 போகுமா. இந்த கதையை வந்து 1950 எழுதியிருக்காரு எம்.இ. வெங்கட்ராமன். அப்போது அந்த காலகட்டத்தில் சொல்கிற அவருடைய சொத்து 20-30,000க்கு போகுமா. அவர் வந்து அவ்வளோ வசதியும் வாய்ப்பும் இருந்தாலும் அவருக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா குழந்தை கிடையாது. ரொம்ப வருஷமாக அவருக்கு குழந்தை கிடையாது. இப்போ வந்து அவருடைய தாய்மாமன் குடும்பத்துக்கும் இந்த பரந்தாமன் குடும்பத்துக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு ரெண்டு குடும்பமும் அப்பயே பிரிஞ்சு போயிடுது. இருந்தாலும் பரந்தாம தலையெடுத்ததுக்கு அப்புறம் அவன் அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. அவன் ஒரு சாதுவானவன். அவன் அவருடைய தாய்மாமங்கிட்ட எப்போதும் போல் பேசிகிட்டு இருப்பான். அவங்க குடும்பத்தில் எதுனா நல்லது கெட்டது நடந்தால் கூட குடும்பத்துக்கு போயிட்டு வந்துன்னு இருப்பான். அந்த இதில் எங்கன்னா வழியில் பார்த்தா கூட தாய்மாமாவும் பரந்தாமனும் பேசிக்குவாங்களாம். அப்போ தான் பேசிக்கிட்டே இருக்கும்போது, பரந்தாமா என் வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்குதுடா, என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு பேசிகிட்டே இருக்கார். அவருக்கு வந்து பரந்தாமனுடைய 3 பசங்களில் நடு பையன் ராஜான்னு அந்த பையன் பேர். அந்த ராஜா மேலே ஒரு கண்ணு. அதனால மொல்லமாக கேட்குறார், டேய் பரந்தாமா, இந்த ரெண்டாவது பையன் ராஜாவை எனக்கு சுவீகாரம் பண்ணி கொடுத்துட்றா, நான் தத்து புள்ளியாக எடுத்துக்கிறேன், எனக்கு அப்புறம் யாரா இருக்காங்க, நான் ஒன்றா ஒரு 1000 ரூபாய் தரேன்டா உனக்கு, எல்லாம் கஷ்டத்தை எல்லாம் நீ போக்கிக்கோ, உன் பையனை நான் தத்து எடுத்துக்கிறேன்டா அப்படின்ட்டு பரந்தாமங்கிட்ட சொல்கிறார். இதை கேட்டவுடனே பரந்தாமனுக்கு பயங்கர சந்தோஷம். ரொம்ப இதுவா, சரி மாமா, அதுக்கு என்ன மாமா அப்படின்ட்டு உடனே மகிழ்ச்சியாக ஒத்துக்கிறான். அப்பா நம்ம கஷ்டம்லாம் போயிடுச்சு, நம்ம எதிர்காலத்தில் நல்லா இருப்போம் அப்படின்ட்டு அப்பயே கனவு காண ஆரம்பிச்சிடுறான். அவர் தாய் மாமான்னு சொல்கிறார், எதுக்கும் உன் மனைவி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோ அப்படின்ட்டு. சரின்னு வீட்டில் வந்து லட்சுமி கிட்ட சொல்கிறான், இது மாதிரி என் தாய் மாமா வழியில் பார்த்தேன், அவர் வந்து நம்ம ரெண்டாவது புள்ளியை வந்து தத்து எடுத்துக்கிறேன்றார். அதை கேட்டோன்னா அவோ ஓன்னு கத்துறா, ஒரு போதும் அந்த ஆள் வீட்டுக்கு என் குழந்தைய கொடுக்க மாட்டேன் அப்படின்றா. காரணம், அவ சின்ன வயசுலேயே இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தவோ. அதுக்கு முன்னெல்லாம் வந்து சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்கல்ல. அவள் வரும்போதே பரந்தாமனுடைய அப்பா இவளுடைய மாமனார் வந்து நல்லா வாழ்ந்ததை இவ கண்ணிலே பார்த்தவோ. அப்படியாப்பட்டவர் வந்து இந்த குடும்பத்தால் அவமானப்பட்டு வீட்டை விட்டு வெளியிலேயே தலை காட்ட முடியாமல் செத்து போனதையும் இவ கண்ணிலேயே பார்த்துருக்கா. அப்படியாப்பட்ட வீட்டில் என் குழந்தைய நான் ஒருபோதும் அனுப்ப மாட்டேன் அப்படின்ட்டு அவ ஓன்னு கத்த ஆரம்பிச்சிடறா. அது இல்லாமல் ரெண்டாவது ஒரு முக்கியமான காரணம் வந்து லக்ஷ்மி வந்து நம்புறது என்னன்னா, இவங்களுடைய பரம்பரையே வந்து ஒத்த பிள்ளை பரம்பரை அப்படின்றாங்க. ஒத்த பிள்ளை பரம்பரை அப்படின்னா எப்படின்னா, இப்போ பரந்தாமன் வந்து பரந்தாமன் அவங்க அப்பாவுக்கு வந்து மொத்தம் 11 புள்ளிங்க, அதில் 10 புள்ளியும் இறந்து போயிடுது. இந்த பரந்தாமன் ஒருத்தன் தான் மிஞ்சினவன். அதே மாதிரி பரந்தாமனுடைய அப்பாவுக்கும் அவங்க குடும்பத்துலேயும் 8 பசங்க இறந்து போய் பரந்தாமனுடைய அப்பா மட்டும்தான் ஒரு புள்ள, அவர் தான் மிஞ்சினாராம். இந்த ஒத்த பிள்ளை ஒத்த பிள்ளை நிறுத்தி இவங்களுக்கு பரம்பரையாக வருது. இப்போ நமக்கு 3 புள்ள இருக்குது. இப்போ லட்சுமி வந்து 6 குழந்தைய பெற்றவோ, 3 இறந்து போயிடுது, இப்போ 3 கையில் இருக்குது. இதில் ஒரு குழந்தைய எடுத்து இந்த தாய் மாமாவுக்கு தத்து புள்ளியாக கொடுத்துட்டோம்னு வச்சுங்க, 2 குழந்தை நம்மக்கிட்ட இருக்கும். இருந்தாலும் அதுக்கு நாளைக்கு எதனா உடம்பு சரியில்லாத போய் அதுக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, ஒரு குழந்தையும் இல்லாமல் அங்கே தத்து கொடுத்துட்டு இந்த 2 குழந்தையும் நாளைக்கு எதனா ஒன்று அது இறந்து போச்சுன்னு வச்சுங்க, நம்ம தனியாக அனாதையாக நிற்போம் அப்படின்றதுனால அந்த ஒரு காரணத்துல முடியவே முடியாதுன்னுறான். பரந்தாம எவ்வளோ சொல்லி பார்க்குறான், ஏ அதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படிலாம் கிடையாது, நம்ம வந்து ஏதோ குழந்தைய வச்சு இப்போ ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணின்னு இருக்கிறோம், ஏதோ ஒரு வேளை சோத்துக்கு இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நம்ம பிள்ளையாவது போய் இன்னொரு வீட்டில் வந்து நல்லா சௌக்கியமாக இருக்கட்டுமே, அவனும் நல்லா இருப்பான், நம்மளும் கொஞ்சம் மேலுக்கு வரலாம், இதை வந்து நீ வேணான்னு சொல்றிய அப்படின்னோன்னா அவன் முடியவே முடியாது, என்னை மீறிக்கின்னு ஏதாவது நீ பண்ணினா நான் குளமும் ஆற்றுலேயே விழுந்து செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் அப்படியே பரந்தாம அந்த விஷயத்தை விட்டான். அதுக்கப்புறம் ஒரு 6 மாதமாக அந்த தாய்மாமனையே இவன் பார்க்கவே இல்லை. ஏன்னா வாக்கு கொடுத்துட்டோம், குழந்தைய தத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, இப்போ என் பொண்டாட்டி முடியாதுன்ட்டாலன்னு சொல்லிட்டு தாய்மாமா போய் பார்க்கவே இல்லையா. அதுக்கப்புறம் அவன் இதே மனசு இதில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறான், பொண்டாட்டி இதுமாரி ஒத்துக்கலையே, ஒரு நல்ல வாழ்க்கையை ஒத்துக்கலையேன்னு அந்த கோவத்திலேயே தான் இவர் என்ன பண்ணுறது, அந்த வாங்கிறதே ஒரு மாதம் சம்பளம் 50 ரூபாய் தான். ஆனால் இவர் 100 ரூபாய் வாழ்க்கை வாழ்கிறார். இஷ்டத்துக்கு ஹோட்டலுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, சிகரெட் பிடிக்கிறது, அப்படி இப்படின்னு கடன் வாங்கி கடன் வாங்கி அந்த முதலாளிகிட்ட கடன் 200 ரூபாய்க்கு மேலே கடன் வந்துடுச்சு. இதை இப்படியே பண்ணி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி நம்ம பொண்டாட்டியை எப்படியாவது ஒத்துக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அப்படியே இந்த குடும்பத்தை அப்படியே வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான் டெய்லி அவன் பொண்டாட்டிக்கிட்ட. அதுக்கு கடைசியாக ஒரு உச்சக்கட்ட இதுதான் இன்னைக்கு பொண்டாட்டியை போட்டு பளீர்னு அடிச்சுது. இப்போ சாயந்தரம் சுற்றிட்டு என்ன பண்ணுறான், அப்படியே எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே என்ன பண்ணுறான், வரான் வீட்டுக்கு. வீட்டில் வந்தால் குழந்தைங்கள்லாம் படிக்கிற மாதிரி அப்படியே உட்காந்து படிச்சுட்டு இருக்குதுங்க. பொண்டாட்டி படுத்துன்னு இருக்கா தரையில். ஓ அடிச்சிட்டோமே, என்ன பண்ணு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் உட்காந்து மல்லம்மா லட்சுமி எழுந்துரு அப்படின்றான். அவள் உடனே என்ன பண்ண, அந்த பக்கம் திரும்பி படுத்துக்கிறான். ஐயோ கோச்சிக்காத லட்சுமி, ஏதோ ஒரு கோவத்தில் அடிச்சிட்டேன், கோச்சிக்காத, நான் அது மாதிரிலாம் என்னைக்கா கல்யாணம் பண்ணதுலேருந்து உன்னை இதான் என்னைக்காவது கையை வச்சிருக்கிறேன், நான் எழுந்துரு அப்படின்னு எழுப்பான். எழுந்த உடனே அழ ஆரம்பிச்சிடுறா அவ. பைய அழற பற்றியே அழாத அழாத, இனிமேல் நான் உன் மேலே கையை வச்சேன்னா கேளு, நான் இனிமேல் இது பண்ண மாட்டேன், இனி நான் இந்த சிகரெட் பிடிக்கிறது, இந்த சினிமாவுக்கு போகிறது அப்படின்னு ஊதாரித்தனமாக எந்த செலவும் பண்ண மாட்டேன், எழுந்து உக்காரு. ஏங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி ஆகிட்டீங்க அப்படின்னு. இல்லை இல்லை, நான் இனிமேல் ஏதோ முட்டாள்தனமாக பண்ணிட்டேன், இனி பண்ண மாட்டேன், நான் அந்த ஆள்கிட்டயே மறுபடியும் நான் நாளைக்கு மறுபடியும் அவங்ககிட்டயே போகிறேன் வேலைக்கு, நான் அவங்ககிட்ட போகக்கூடாதுன்னு தான் நினச்சேன், அவன் கடையை விட்டு இறங்குன்னா இனிமேல் அவங்ககிட்ட வேலைக்கே போகக்கூடாது அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இந்த மாதம் ஆனால் அந்த சம்பளம் 50 ரூபாயும் விட்டோம்னா நம்ம குடும்பம் என்ன ஆகுறது, நாளிலேருந்து அவனுங்கிட்டே போகிறேன், உன் கையில் காலில் விழுந்தாது நான் மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு. இப்போ லட்சுமி உக்காந்துக்கின்னு என்ன பண்ணுறா, கொஞ்சம் யோசிக்கிறா. யோசித்து, ஏங்க நாளைக்கு நீங்கள் அந்த கடைக்கு போவேன் நாங்கள் வேலைக்கு அப்படின்றா. இப்போ பரந்தாமனுக்கு தூக்கி வாரி போடுது. என்ன லட்சுமி என்ன சொல்கிற, வேணான்றான்னு. ஆமாங்க நீங்கள் போவானாங்க அப்படின்னு. நீங்களும் எவ்வளோ தான் இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்படுவீங்க, உழைச்சி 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 ஓரளவுக்கு மேலே தாங்க பாரம் தாங்க முடியும், அதுக்கு மேலே நீங்கள் ஏற்றுனீங்கன்னா இடுப்பு எலும்பே உடஞ்சி போயிடும், வேணாம் விடுங்க, அதுக்கு பதில் நம்ம இன்னொரு ஒன்று ஒன்றா பண்ணலாம் அப்படின்னு. என்ன லட்சுமி சொல்கிற, உங்கள் தாய் மாமா வந்து நம்ம பையன் ராஜா வந்து தத்து எடுத்துக்கிறேன்னு சொன்னார்ல, நீங்கள் அதே மாதிரி அவர்கிட்ட சரின்னு சொல்லுங்க, உங்கள் குழந்தைய கூட்டுன்னு போயிட்டு அவர்கிட்ட பேசிட்டு வாங்க அப்படின்றா. இப்போ பரந்தாமனுக்கு ரொம்ப சந்தோஷம் மனசுக்குள்ள, அப்பா நம்ம போட்ட ஐடியா வந்து கரெக்டாக உட்காந்துடுச்சு, பொண்டாட்டி வந்து சம்மதிச்சுட்டா, இனி நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம். இல்லை லட்சுமி, நீ வேணான்னு சொல்லிட்ட, அதுலேருந்து நான் அந்த விஷயத்தை விட்டுட்டேன், வேணான்னா வேணாம் தான், ஏன் எதுக்கு இனிமேல்லாம் நீ இல்லை இல்லை இல்லைங்க, நான் மனசார தான் சொல்கிறேன், இப்போ நான் சரி என்னும்போது நீ வேணான்னு சொல்லி மாட்டியும் மாட்டியும் நம்ம காலம் கடத்த வேணாம், நீங்கள் அவர்கிட்ட போங்க, அவர் சுவீகாரம் பண்ண உடனே 1000 ரூபாய் தரேன்னு சொன்னார்ல, அந்த 1000 ரூபாய் வாங்கிட்டு வாங்க, இருக்கிற கடத்தெல்லாம் நம்ம கொடுத்துட்டு ஏதோ சின்னதாக ஒரு கடை கிடை வச்சுக்கிட்டு நம்ம குடும்பத்தில் அப்படியே பொழைச்சிக்குவோம், நம்ம குழந்தையாவது நல்லா இருக்கட்டும், நீங்கள் கூட்டுன்னு போங்க பையனை, உங்கள் தாய் மாமா போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்றா. உடனே பரந்தாமனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏய் ராஜா கிளம்புடா, நல்லா புது சொக்கா ஒரு சில்க் சொக்கா ஒன்று இருந்து போட்டுக்கிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையனை கூப்பிட்டுக்கிட்டு அந்த தாய் மாமா வீட்டுக்கு கிளம்பி கூட்டுன்னு போகிறான். போகும்போதே சொல்கிறான், டேய் அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த மாமா இருப்பார்ல, அந்த மாமாவை பார்த்த உடனே அப்பான்னு கட்டி பிடிச்சிக்கணும், அந்த வீட்டில் மாமி இருப்பாங்கல்ல, அந்த மாமியை பார்த்தோன்னே அம்மான்னு கட்டி பிடிச்சிக்கணும் அப்படின்றான். அப்போ இந்த குழந்தைக்கு ஒன்றும் புரியல, என்னப்பா அவங்கள போய் அப்பா அம்மான்னு கட்டி பிடிக்க சொல்கிற? ஏய் இனிமேல் அவங்க தான் உனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும், புரியுதா? இனிமேல் அவங்கள தான் நீ அப்பா அம்மான்னு கூப்பிடணும் அப்படின்னு. அப்போ நீ அம்மாவும்பா அப்படின்னு. ஏ நாங்களும் இருப்போம்டா, நாங்களும் இருப்போம், ஆனால் நீ அவங்க வீட்டில் தான் இருந்து அவங்கள தான் நீ அப்பா அம்மான்னு கூப்பிடணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஒன்றும் புரியல, இருந்தாலும் சரிப்பா அப்படின்றான். இப்போ நேராக ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறாங்க. யார்? தாய்மாமா வீட்டுக்கு. பெரிய வீடு அவர். அந்த வீட்டில் மின்சார விளக்கில் வந்து அந்த ஜெகஜோதியாக இருக்குது அந்த வீடு. அதை பார்க்கும்போதே பரந்தாமனுக்கு ரொம்ப சந்தோஷம். பையன் இங்கே வந்து தத்து பிள்ளையா ஆயிட்டானா நம்மளும் இந்த வீட்டை ஆளக்கூடிய ஆள் தான் எதிர்காலத்தில் அப்படின்னு சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் போகிறாங்க. உள்ளே போகும்போதே அந்த தாய் மாமா ஒரு உள்ளே உக்காந்துக்கின்னு கையில் பணத்தை எண்ணிக்கின்னு இருக்கிறார். இவனை பார்த்த உடனே, வா பரந்தாமா, எங்கே 6 மாசமா இந்த வீட்டு பக்கமே வரல, எங்கே போயிருந்த அப்படின்றார். உடனே பரந்தாம அவருடைய பையன் ராஜா பக்கத்தில் நின்ன, ஏய் உள்ளே போடா, மாமி இருப்பாங்க போ, உள்ளே போ அப்படின்னு குழந்தைய உள்ளே அனுப்பிச்சிடுறான். ஒன்றும் இல்லை மாமா, வேலை ரொம்ப அங்கே இங்கேயும் நவரவே முடியல, அதனால தான் வர முடியல என்னால் அப்படின்றான். உடனே தாய்மாமன் சொல்கிறாரு, டேய் நான் கூட வீட்டுக்கு ஆள் அனுப்பலான்னு இருந்தேன்டா, உன்னையும் லட்சுமியும் பசங்களையும் கூட்டின்னு வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நல்ல வேளை இன்னைக்கு நீயே வந்துட்ட அப்படின்னோடனே பரந்தாமனுக்கு இன்னும் சந்தோஷம். சரி மாமா ஏதோ சந்தோஷமான விஷயத்த சொல்ல போகிறாரு, இருந்தாலும் அவர் வாயாலேயே சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விசேஷம் மாமா? ஒன்றும் இல்லை, ஒரு அடுத்த வாரம் ஒரு விசேஷம் வச்சுருக்கிறேன், அதுக்கு கூப்பிடலாம் தான் பார்த்தேன். நீயும் உன் மனைவியும் குழந்தைங்கள்லாம் ஒரு 5-6 நாளுக்கு முன்னே வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னோடனே இவனுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. என்ன விசேஷம் மாமா அப்படின்னு கேட்கா. என்ன விசேஷம்மா? என்னடா அப்படி கேட்குறா? ஓ, நீ 6 மாசமா என் வீட்டுக்கு பக்கமே வரத்தில்லைல்ல, அதனால உனக்கு விசேஷம் என்ன விசேஷம்னு தெரியல அப்படிதானே? மாமி வந்து முழுகாத இருக்காங்கடா, அடுத்த வியாழக்கிழமை வந்து மாமிக்கு வந்து வளக்காப்பு வச்சிருக்கிறேன்டா அப்படின்றாரு மாமா அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிடுறாரு. இந்த கதை வந்து எம்இ வெங்கட்ராமன் சிறுகதைகள் அதில் இருந்தது, படித்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கதை உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை ஒன்று போட்டு விட்ருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த கதை வந்து 1950ல் எழுதின கதை. அந்த 50ல் எழுதின கதை இன்றைய காலகட்டத்துக்கும் பொருந்துற மாதிரி இருக்கிறது தான் இந்த கதையோட சிறப்பு. இதுக்கு மேலே இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் கமெண்ட் அனுப்புங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.